பாதுகாப்பா இருக்கணும். ஆனா பெண்கள் ஒரு ஆண்களோட ஒரு அஞ்சாறு மடங்கு அதிகமா பாதுகாப்ப மனசுல வைக்கணும். இதை நம்ம சொன்னோம்னா சிலர் கோச்சுக்கிட்டு அந்த பெண்களை முடக்கி போடுற மாதிரி பேசிடுறாங்க, அது அகங்காரம் பிடிச்சி ஆண் அகங்காரம் பிடிச்சி பேசுறாங்கன்னா இந்த மாதிரிலாம் நிறைய பேர் வந்து சொல்ல. ஆனா அவங்களுக்கு அதை பத்தி கவலை கிடையாது. நமக்கு அந்த கவலை இருக்கு. நாளைக்கு நமக்கு ஒரு தங்கச்சி இருந்து நமக்கு நாளைக்கு ஒரு பொண்ணு இருந்து இந்த மாதிரி நடந்தா நம்ம அதை ஏத்துக்க முடியுமா? ஏத்துக்க முடியாது. அப்ப அந்த இடத்துல இருந்து நம்ம அதை சொல்றோம். இப்ப இறந்த அந்த பொண்ணையும் நம்மளுடைய உடன்பிறப்பா நினைச்சு சிந்திச்சு பாருங்க. அந்த பொண்ணு இப்ப யாரு நீங்க தப்பு செய்வீங்க சொல்லுவீங்க? யாராவது வலுக்கட்டாயமா அந்த பொண்ணு வாயில மது ஊத்திட்டாங்களா? இப்ப அந்த பொண்ணோட உயிர் போயிடுச்சு, யாரு கைது பண்ண போறாங்க? காவல்துறை.
அந்த கூட இருக்க சக மாணவிகளை எதுவும் பண்ண முடியாதுல்ல.
லீகலி ஒண்ணுமே பண்ண முடியாது. நீ ஏன் குடிச்சு நீ செத்தினா எனக்கு நம்ம என்ன பண்ண முடியும்?
அரசாங்கம் விற்குது, அதெல்லாம் வாங்கி அடல்ட்ஸ், அதான் அடல்ட்ஸ்னா நைன்டீன் இயர்ஸ் ஓல்டு குடிச்சிட்டாங்க.
நைன்டீன் இயர்ஸ் வாங்குறோம். ஸ்கூல் பையன் போய் கடையில கேட்டா கொடுக்குறது தானே, யூனிஃபார்மோட போய் கேட்கறாங்கட்டே கொடுக்குறீங்க. அது மாதிரி எத்தனை வீடியோஸ் இருக்கு தெரியுமா? ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டே பசங்க போய் வாங்குறாங்க மது கடையில. அதெல்லாம் கொடுக்குற இடத்துல தான் இருக்குது தமிழ்நாடு. ஒரு ரிப்போர்ட் ஒன்று சொல்லுதுங்க. அந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, தமிழ்நாட்டில் மதுவுக்கு அடிமையாக போனவர்கள் வந்து ஒரு கோடி பேர் ரிப்போர்ட். அதுல எழுபது லட்சம் பேரு